ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவப்பெயர்ச்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, சிவன் ஆலகால விஷத்தை உண்டு ருத்ர தாண்டவம் ஆடின போது பிரளயம் உண்டாகியது. இந்த ருத்ரமூர்த்தியாக சிவன் கோபம் கொண்டு ஆடியதைக் கண்ட பார்வதி மனமுருகி சுவாமியை வேண்டி கோபத்தை குறைத்து சாந்த ஸ்வரூபனாக பகவான் சகல உயிர்களையும் காக்க வேண்டும் என்று வேண்டினாள். பகவான் அம்பாளோட வேண்டுதலை ஏற்று கோபமான ருத்ர ரூபத்திலிருந்து சாத்வீகமான சதாசிவ ரூபத்திற்கு மாறிய தினமே சிவப்பெயர்ச்சி நாள். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் கடைசி திங்கட்கிழமை நாளில் வருவதே இந்த சிவப்பெயர்ச்சி. இந்த சிவப்பெயர்ச்சி தினத்தில் பகவானின் அருள் என்பது மிகப்பெரிய தடைகளை விலக்கும். இன்றைய கலியுகத்தில் கடன், வியாபாரம், குடும்ப பிரச்சனை என பலவிதமான அழுத்தத்தால் மனிதகுலம் அதீத கோபத்திற்கு ஆளாகிறது. அப்படிப்பட்ட கோபத்தை அழித்து சாந்தம், அன்பு, கருணை என்று உத்தம குணங்களாக மாறக்கூடிய தினமே சிவப்பெயர்ச்சி. ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, குரு, ராகு, கேது, தீவினைகள் என எல்லாவித கிரகதோஷங்களையும் விலக்கும் ஒரே தினம் தை மாதத்தில் வரும் கடைசி திங்கட்கிழமை நாளாகும். அனைத்து ராசியினரும் சிவப்பெயர்ச்சி அன்று சிவனை சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் உடலில் உள்ள தோல் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் ஆகியவை விலகும். சொல் வாக்கு, செல்வாக்கு திரும்பவும் கிடைக்கும். மனம் அமைதி பெறும், கோபம் குறையும், வீட்டில் அமைதி நிலவும். தை மாதத்தில் வரும் கடைசி திங்கட்கிழமையன்று அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு சந்தன அபிஷேகம் செய்யுங்கள். மேலும் சிவப்பெயர்ச்சிக்கான விசேஷ ஸ்தலமே உள்ளது. எங்கு உள்ளது தெரியுமா? மயிலாடுதுறை அருகிலுள்ள முட்டம் குளத்தங்கரை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகாபலீஸ்வரர் சிவன் கோவிலே சிவப்பெயர்ச்சிக்கான விசேஷ ஸ்தலமாகும். இது மகாபலி சக்கரவர்த்தி தான் இழந்த செல்வம், புகழ், சொல்வாக்கு என அனைத்தையும் மீட்டெடுத்த தலமாகும். இந்த வருடம் வரப்போகின்ற சிவப்பெயர்ச்சி தினத்தை மறந்துவிடாமல் நீங்களும் சிவனுக்கு அபிஷேகம் செய்து உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.